வணக்கம். நீட் தேர்வு எழுத ஆர்வமுடன் வந்த மாணவ மாணவிகள் கடும் சோதனைக்கு பிறகே தேர்வு மையத்திற்குள் அனுமதிக்கப்பட்டனர். நிழலுக்கான எந்தவித வசதியும் செய்து தராததால் தேர்விற்கு வந்த மாணவ மாணவிகள் மற்றும் அவர்களுடன் வந்த பெற்றோர்கள் சுட்டெரிக்கும் வெயிலில் வெளியில் நின்று கொண்டிருந்தனர். இனி விரிவான செய்திகள். நாடு முழுவதும் அரசு மற்றும் தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் உள்ள எம்பிபிஎஸ், பிடிஎஸ் படிப்புகள் மற்றும் சித்தா, ஆயுர்வேதா, ஹோமியோபதி படிப்புகளுக்கு நுழைவுத் தேர்வான நீட் தேர்வு இன்று மதியம் 2 மணி முதல் மாலை 5:20 மணி வரை நடைபெறுகிறது. இத்தேர்வை அரியலூர் மாவட்டத்தில் அண்ணா பல்கலைக்கழக பொறியியல் கல்லூரி, கீழப்பழுவூர் அரசு பாலிடெக்னிக், கீழப்பழுவூர் அரசு மாதிரி பள்ளி, அஸ்தினாபுரம் அரசு மாதிரி மேல்நிலைப்பள்ளி, அரியலூர் அரசு மேல்நிலைப்பள்ளி, அரியலூர் அரசு கலைக்கல்லூரி என 6 மையங்களில் 1940 மாணவ மாணவிகள் தேர்வு எழுதுகின்றனர். நீட் தேர்வு எழுத மாவட்டத்தின் பல்வேறு பகுதியில் இருந்து மாணவ மாணவிகள் ஆர்வத்துடன் வந்திருந்தனர். தேர்வு மையத்திற்குள் காலை 11:30 மணி முதல் பல்வேறு கட்ட சோதனைகளுக்கு பிறகு மாணவ மாணவிகள் அனுமதிக்கப்பட்டனர். தேர்வு அறைக்குள் கைபேசி, கைக்கடிகாரம் உள்ளிட்ட மின்னணு சாதனங்கள் கொண்டு செல்ல அனுமதிக்கப்படவில்லை. தேர்வு மையத்தில் தேவையான குடிநீர், மின்சாரம் வசதி மற்றும் அத்தியாவசிய தேவைகளுக்கான அனைத்து வசதி ஏற்பாடும் செய்யப்பட்டுள்ளது. மேலும் அனைத்து மையங்களிலும் அசம்பாவிதங்களை தவிர்க்கும் வகையில் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். அரியலூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் அமைக்கப்பட்ட தேர்வு மையத்தில் தேர்வு எழுத வந்த மாணவ மாணவிகள் மற்றும் பெற்றோர்களுக்கு உரிய நிழலுக்கான எந்தவித வசதியும் செய்து தராததால் தேர்வு எழுத வந்த மாணவ மாணவிகள் மற்றும் அவர்களுடன் வந்த பெற்றோர்கள் சுட்டெரிக்கும் வெயிலில் வெளியில் நின்று கொண்டிருந்தனர். கடும் சோதனைக்கு பிறகு மாணவ மாணவியர்கள் அனுமதிக்கப்பட்டதால் மாணவ மாணவிகளின் வரிசையில் வெயிலில் காத்திருந்து தேர்வு மையத்திற்குள் செல்ல வேண்டியிருந்தது. டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.